om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, நீயும் என் கோயிலுக்கு வருவ வருவன்னு நான் பார்த்தேன். ஆனால் நீ வர்ற மாதிரி இல்லை. சரி, நீ வராட்டி என்னன்னு நானே உன்னை தேடி உன் வீட்டுக்கு வந்துட்டேன் என் செல்வமே. என் உயிர் பிள்ளையான நீ நீ என்னை பார்க்க வந்தாலும் நான் உன்னை பார்க்க வந்தாலும் ரெண்டுமே ஒன்று தான் அல்லவா? எப்படியோ உனக்கான நல்ல நேரம் வந்துருச்சு. நான் உன்னை பார்த்து உன் வீட்டுக்கே வந்து உன்னை ஆசீர்வதிச்சு இனிமே உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்ய போகிறேன். நீ நிம்மதியோடு மகிழ்ச்சியோடு மனநிறைவோடு வாழும்படி உனக்கு தேவையான அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைச்சு நானும் உன் கூடவே இருக்க போகிறேன். இனிமே நீ எதையும் தூக்கி சுமக்கவும் வேணாம், யாரை நினச்சி கஷ்டப்படவும் வேணாம். இந்த உலகத்தில் யாரும் உனக்காக எதுவும் செய்ய மாட்டாங்க. உனக்கு எது தேவை இருந்தாலும் நீ ஆசைப்பட்டாலும் நீயாகவே அதை உனக்காக செய்து கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள். யாரையும் மனசளவில் கூட நீ காயப்படுத்திடக்கூடாதுன்னு யோசிச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறதால தான் மற்றவங்க எல்லாரும் சுலபமாக உன் மனசை காயப்படுத்திடுறாங்க. உன் மனபாரம் மொத்தத்தையும் இந்த murugan என்னிடம் ஒப்படைச்சிட்டு நிம்மதியாக இரு. உன் மனக்கவலை என்னன்னு தெரிஞ்ச பிறகும் இப்படியே நீ வருத்தப்படும்படி நான் விட்டு வைக்க மாட்டேன். உனக்கானதை கண்டிப்பாக உனக்கு கைகளில் ஒப்படைச்சு உன் மன வருத்தத்தையும் வேதனையையும் போக்கி உனக்கான நல்லதையும் கூட நானே நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. போன ஜென்மத்தில் நீ செஞ்ச கர்மாவைத்தான் இந்த ஜென்மத்தில் இதுவரைக்கும் அனுபவிச்சுக்கிட்டு இருந்த. ஆனால் இப்போது உனக்கு துணையாக நானே உன் வீட்டுக்கு வந்த பிறகு கர்ம வினைகள் அனைத்தும் காணாமல் போகும். யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாம நான் நல்லா இருக்கணும்னு மட்டுமே ஆசைப்பட்ட என் அன்பு பிள்ளையான உனக்கு எல்லா நல்லதையும் செஞ்சு கொடுத்து நீ ஆசைப்பட்டதை விட அழகான வாழ்க்கையும் உன் கைகளில் ஒப்படைப்பேன். நீ செய்கிற எல்லா நல்ல விஷயங்களும் இப்போது அதற்குரிய பலனாக உனக்கு வெற்றியை தரப்போகுது. இனி எல்லாமே உனக்கு சுலபமாக நடந்து முடியும். உனக்கு தேவையான அனைத்தையும் சரியான நேரத்தில் நானே உன் கைகளில் ஒப்படைக்கிறதுக்காக தான் உன்னை தேடி வந்தேன். நீ என் மேலே வச்சிருக்க பக்தியையும் பாசத்தையும் பார்த்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என் செல்வமே. அதனால தான் உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்க போகிறேன். ரொம்ப நாளாக நீ ஒரு விஷயம் நடக்கணும்னு முயற்சி செஞ்சு அது நடக்காமலே போயிருந்ததல்லவா? அதை இப்போது வெற்றிகரமாக நடத்தி கொடுக்க போகிறேன். உன் வீட்டில் நல்ல காரியம் நடக்க போகுது. எப்போதும் நீ எல்லாரையும் அன்போடு பாசத்தோடு நேசத்தோடு நேசிக்கும் போது அது உனக்கான அன்பையும் பாசத்தையும் அள்ளி கொடுக்கும் மனிதர்களை உன்னை நோக்கி வரவழைக்கும் என் செல்வமே.
நீயும் உனக்கு கிடைச்ச அனுபவத்தை வச்சு இந்த உலகத்துல யாரை நேசிக்கணும், யாரை விட்டு விலகி நிற்கணுன்றதை கற்றுக்கோ. சூழ்நிலைகள் உன்னை யார் நேசிக்கிறாங்க என்பதை உனக்கு புரிய வைக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு உன்னை நேசிக்கும் மனிதர்களை நோக்கி நீ போ. உன்னை வெறுக்கும் மனிதர்களை விட்டு நீ விலகி நின்னுடு. மற்றவங்க உன்னை எப்படி நடத்தினாலும் நீ ஒருபோதும் கோபத்துக்கு இடம் கொடுக்காதே. யார் மீதும் கோபப்படாம எல்லார் மீதும் தூய கலப்பற்ற அன்பை கொண்டுள்ள என் அன்பு பிள்ளையான உனக்கு மனஸ்தாபமோ கெட்ட எண்ணமோ வராம உன்னை பாதுகாக்க வேண்டிய முடிவை நான் பார்த்துக்கிறேன். உனது இன்பங்களையும் மகிழ்ச்சியையும் என்னிடம் மட்டுமே நீ எதிர்பார்த்தினா அது கண்டிப்பா உனக்கு கிடைக்கும். ஆனா இந்த மனிதர்கள் உனக்கு சந்தோஷத்தை தருவாங்க, உனக்கு இன்பத்தை தருவாங்கன்னு தேடி போனினா அது கண்டிப்பா நிலையானதாகவோ நிரந்தரமானதாகவோ இருக்காது. எப்போதுமே என் அன்பு பிள்ளைகளை நான் சோதிப்பேன் தான். ஆனால் கண்டிப்பாக கடைசியில் அவர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியையும் சந்தோஷத்தையும் கொடுத்துருவேன். அப்படிதான் இப்போது உன்னை கை தூக்கி விட்டு காப்பாற்றி உனக்கான நல்லதை செஞ்சு கொடுத்து உன்னை தெளிவோடும் மனநிறைவோடும் வாழ வைக்க வந்திருக்கேன். உன்னை நேரடியாக எதிர்க்க தைரியம் இல்லாதவர்கள்தான் உன்னை பற்றின தப்பான வீண் வதந்திகளையும் பொய்யான விஷயங்களையும் பரப்புவார்கள். யார் என்ன சொன்னாலும் நீ ஒருபோதும் கண்டுக்காதே. உன் வாழ்க்கையில நீ எப்போதும் எல்லார்கிட்டையும் அன்பா பாசமா நடந்துக்கோ. எந்த வார்த்தையை பேசினாலும் கவனமா யோசிச்சு பேசு. ஒவ்வொரு வார்த்தையும் நீ பயன்படுத்துவதை பொறுத்து, அதை யாரிடம் பேசுகிறாயோ அதை பொறுத்து அது திரும்ப உனக்கு வந்து சேரும்ன்றத நீ மறந்துடாம எல்லாரிடமும் நல்ல வார்த்தைகளை பேசி பழகு. இனிமையான வார்த்தைகளை பேசுவதின் மூலம் உனது துக்கங்கள் குறையும், உனக்கு ஒரு சந்தோஷமும் மன நிறைவும் உண்டாகும். அது மட்டும் இல்லாம உன் கர்ம வினைகளும் குறைஞ்சு போய் நிம்மதி கிடைக்கும் என் செல்வமே. வாழ்க்கையில உன்னை சுத்தி இருக்கிறவங்க உன்னை அவமானப்படுத்தினாலும் வலியை கொடுத்தாலும் ஒருபோதும் அதை பெருசா எடுத்துக்காம உனக்கான நல்வழியா அதை நினச்சிக்கோ. கெட்டதுலையும் நல்லதை பார்த்தீன்னா அது கண்டிப்பா உனக்கானதை நல்லதை நடத்தி கொடுக்கும். இந்த உலகத்துல கை தூக்கி விடுறவங்களை விட கையை தள்ளி கீழே விழ வைப்பவர்கள் தான் அதிகம். அவங்கள கண்டுபிடிச்சு அவங்கள கடந்து போகும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கையை உன்னால ஜெயிக்க முடியும். நீ எப்போதும் மனசுடைஞ்சு போகாதே. உன் உடஞ்ச வாழ்க்கைய அழகான வாழ்க்கையாக மாத்துறதுக்கு என்னை கரம் உன்னை இருக்க பற்றி கொண்டு காப்பாற்ற ஓடி வந்திருக்கேன். இனிமே உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். மிகப்பெரிய காரியங்களுக்காகவே நான் உன்னை தயார்படுத்திக்கிட்டு இருக்கேன். நீ ஒருபோதும் கலங்காதே. கூடிய சீக்கிரம் உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி மாபெரும் வெற்றியாளனாகவும் உன்னை மாற்ற தான் போறேன். நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியாக நடந்தே தீரும் என் செல்வமே.
நீ எப்போதும் மலர்ந்த முகத்தோட மகிழ்ச்சியோட இருக்க பழகு. நல்லெண்ணத்தோடும் நல்ல உள்ளத்தோடும் இருக்கக்கூடிய உனக்கு எல்லா வகையிலும் நல்லது நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் செய்வேன். உன் வாழ்க்கையில பிரச்சனைகளை தடுக்கணும்னா அதுக்கு ரெண்டே ரெண்டு வழிகள் தான் இருக்கு. ஒன்று, உன்னுடைய ரகசியத்தை நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அதே போல மற்றவங்க விட்டு ரகசியத்தையும் நீ தெரிந்து கொள்ளாமல் இருப்பதே உனக்கு நல்லது. அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் ஆகணும்னா உன்னை தேடி வருவாங்க. ஆனால் உனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் காரியம் ஆகணும்னா எங்கே நீ உதவி கேட்டுருவியோன்னு சொல்லி வெகு தூரம் ஓடி போய் உன்னை தனிமையில் விட தயாராகவே இந்த உலகம் இருக்கு. அதனால தான் நீ எப்போதும் யாரையும் சார்ந்து இருக்காதே, யாரையும் நம்பி உதவி கேட்டு போகாதே. உனக்கு எது தேவைனாலும் இந்த அப்பன் murugan என்னை நோக்கி ஓடிவான்னு சொல்கிறேன். நான் எப்போது உன்னை ஆசீர்வதிச்சனோ அன்னைக்கே ஒரு முடிவெடுத்துட்டேன். நீ கேட்டாலும் கேட்காட்டியும் உனக்கான எல்லா நன்மைகளையும் நான் செஞ்சு கொடுக்கணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு தான் உன்னை சுற்றி சுற்றி வர்றேன். நீ ஒருபோதும் கலக்கமடையவும் வேணாம், திகைப்படையவும் வேணாம். என்ன நடந்தாலும் நல்லதுக்கு தான் நடக்குதுன்னு நினச்சா மட்டும் போதும். உன் அழுகையையும் சோகத்தையும் கவலைகளையும் கோபத்தையும் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan வந்துவிட்டேன் அல்லவா? உன் நீண்டகால போராட்டத்துக்கு இப்போது நிறைவு காலம் வந்துருச்சு. உன் தியாகத்துக்கான பலனையும் உன் நல்ல மனசுக்கான பலனையும் நீ தாராளமாக அனுபவிக்க போற. கண்ணீரோடு காத்திருந்த நீ இனி மன நிம்மதியோடு மகிழ்ச்சியோடு வாழும்படி இந்த அப்பன் murugan செய்ய போகிறேன் என் செல்வமே. நீ செஞ்சது தப்புன்னு எப்போ நீ யோசிச்சியோ அன்னைக்கே நான் உன்னை மன்னிச்சிட்டேன். அதனால தான் என் கரம் கொண்டு உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான நல்லதை செய்வதற்காக ஓடி வந்திருக்கேன். எப்போதும் வாழ்க்கையில வலியும் வேதனையும் இருந்தாலும் அதை தாங்கி வர தயாராக தைரியமான ஆளாக இருக்க கத்துக்கோ. வலிகளை தாண்டி நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கும் வெற்றி பெறுவதற்கும் என் அருளாசிகள் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும். நடந்ததையே நினச்சி நினச்சி இப்போது நீ வாழும் நாட்களை நரகமாக்கி கொள்ளாதே. இனி வரும் காலம் உனக்கு பொற்காலமாக இருக்கும்படி உன் அப்பன் murugan நான் செய்கிறேன். என்னுடைய கைகளை இறுக்கமாக பற்றிக்கொள். இனி உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படி நான் எல்லாத்தையும் செய்ய போறேன். நீ முன்னேறதுக்கான முழு முயற்சியையும் நீ செஞ்சா மட்டும் போதும். கண்டிப்பா உன் முன்னேற்றத்துக்கு நான் உனக்கு உறுதி அளிக்கிறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ உச்சத்தை தொடுவதற்கும் வெற்றியை அடைவதற்கும் என் துணை எப்போதும் உனக்கு உறுதுணையாக இருக்கும். ரொம்ப நாளா நீ என்கிட்ட வேண்டி கேட்டுக்கிட்டு இருந்த உன் வேண்டுதலை இப்போது நான் நிறைவேற்றி கொடுக்க தயாராகிவிட்டேன் என் தங்கமே.
உன் மனவேதனை என்னன்னு எனக்கு புரியாம இல்லை. இதோ இப்போதே உன் மன வருத்தத்தையும் வேதனையும் போக்கி நீ என்னிடம் கேட்ட அத்தனை விஷயங்களையும் வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்க போறேன். உன் வாழ்க்கைக்கு எது சரியா வரும், எதை செய்யக்கூடாது என்பதையும் நானே உனக்கு புரிய வைக்கிறேன். நீ கேட்டதை செய்யாம நான் காலம் கடத்துறேன்னு தானே நீ நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? என் குழந்தையான உனக்கு எது நல்லதோ அதைத்தான் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போது உனக்கு நன்மையை மட்டுமே செய்ய போகிறேன். யார் உன்னை கைவிட்ட போதிலும் இந்த அப்பன் murugan உன்னை கைவிட மாட்டேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். என் அன்பு பிள்ளையான உன்னை பாதுகாப்பதை விட வேறு எந்த வேலையும் எனக்கு இல்லை என் செல்வமே. என் அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையான உனக்காகவே நீ ஆசைப்பட்டு கேட்ட அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். உனக்கு தேவையான அனைத்தையும் நான் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். முதல்ல உன் உடம்புக்கும் மனசுக்கும் கொஞ்சம் ஓய்வு கொடு. நீ செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள் நிறைய இருக்கு. எல்லாத்தையும் நீ கண்டிப்பா செய்து முடிக்க வேண்டும் என் செல்வமே. ஓய்வு நேரத்துல அமைதியா உக்காந்து முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லும்போது அந்த என் நாம உச்சரிப்பே உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவுல கொடுத்துரும். நீ செய்கிற எல்லா விஷயங்களையும் பார்த்து கொண்டிருக்கும் இந்த அப்பன் murugan நீ செய்கிற செயலுக்கும் முயற்சிக்கும் மாபெரும் வெற்றியையும் நன்மைகளையும் கொடுக்க போறேன். சில பேரு உன்னை பெருசா மதிக்கவும் மாட்றாங்க, உனக்கு மரியாதை கொடுக்கவும் மாட்றாங்க. சில பேருக்கு உன்னை பிடிக்கவே இல்லை. நீ எங்க போனாலும் உன்னை அவமதிப்பவர்களாக இருக்காங்க. உன் அன்பான நல்ல மனசுக்கு எந்த ஒரு குறையும் வரவிட மாட்டேன். நீ ஏங்குறதையும் எதிர்பார்ப்பதையும் புரிஞ்சுக்கிட்ட நானு அனைத்தையும் வெகு விரைவாக உன் கைகளை ஒப்படைக்க தான் போறேன். முதல்ல வாழ்க்கையை ஒரு பெரிய போராட்டம் நினச்சிக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காம உன் வாழ்க்கை முழுவதையும் என் பொறுப்புல விட்டீனா நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதையெல்லாம் செஞ்சு தருவேன். உன் பாதையில நான் வந்து விட்ட பிறகு இனிமே உன் பாரத்தை என் மீது சுமத்தி விடு. நீ மனசை அமைதியா வச்சுக்கோ. உனக்கான எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும் என் செல்வமே. வாழ்க்கையில ஒரு நல்ல விடியல் வரும்னு காத்திருக்க உனக்காகவே வெற்றி விடியலை வரவழைக்க போறேன். உன்னை அவமதிப்பவர்களை கண்டு வாழ்க்கை விரக்தி அடையாம அமைதியாக இருந்தினா அவர்களே அதிர்ச்சி அடையும் அளவுக்கு உன்னை அசாதாரண சக்திசாலியாக வெற்றியாளனாக நான் மாத்தி காட்டுவேன் என் செல்வமே. என் கருணை பார்வை எப்போதும் உன் மேலதான் இருக்கு. நீயும் பயப்படாம உன் இலக்குகளை நோக்கி போய்கிட்டே இருந்தீனா உன் வாழ்க்கையில கூடிய சீக்கிரம் வெகு விரைவாக வெற்றி வந்து சேரும். இங்க எல்லாமே எதிரொலி போலதான். நீ ஆணு கத்துனினா எப்படி திரும்ப கேட்குமோ அதே போல நீ செஞ்ச நல்லதும் கெட்டதும் கூட திரும்ப உன்னை வந்து சேர்ந்தே தீரும். நல்லது கெட்டது உண்மை பொய்ன்னு நீ செய்யறதெல்லாம் மீண்டும் உன்னை நோக்கி வந்து சேரத்தான் போகுது. முடிஞ்ச அளவுக்கு உண்மையவே பேசக்கூடிய நல்லதை செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இந்த உலகத்தில் வாழ்ந்துவிடு. கூடிய சீக்கிரம் உனக்கு சிறப்பானதையும் உனக்கு சந்தோஷமானதையும் நீ ஆசைப்படுவதையும் அழகாக உன் கைகளில் வந்து ஒப்படைச்சிடுறேன். இப்போதைக்கு உன் வாழ்க்கையில நடக்கிறதெல்லாம் உனக்கு கஷ்டத்தை தருவதாகவும் வருத்தமானதாகவும் உனக்கு எதிராகவும் இருக்குதே நினைச்சு கவலை கொள்ளாதே என் செல்வமே. எல்லாத்துக்குமே ஒரு முடிவு உண்டு. என்னை நம்பியவர்கள் யாரையுமே நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இந்த murugan மீதும் என் வார்த்தைகள் மீதும் நீ நம்பிக்கை வச்சீனா கூடிய சீக்கிரம் உன் சூழ்நிலைகள் அனைத்தையும் நான் சரி செஞ்சு உன்னை சந்தோஷப்படுத்துவேன். எனக்கு தெரியாம இங்கு எதுவுமே நடக்க முடியாது. நான் உன் கூடவே இருந்து நீ கேட்ட அத்தனையையும் சிறப்பாக செஞ்சு தரப்போறேன். உன்னுடைய எதிர்காலம் என்பது உன்னுடைய எண்ணங்களிலும் நீ செய்யும் தீவிர முயற்சிகளிலும் தான் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. உனக்குள் இருக்கும் தன்னம்பிக்கையை மூலதனமா வச்சுக்கிட்டு நீ முயற்சி செய்யும் போது அந்த முயற்சியும் உன்னுடைய பயிற்சியும் கண்டிப்பா உன் வெற்றிக்கு வழிவகுக்கும். வாழ்க்கையில தவறு செய்வது என்பது ஒரு இயல்பான விஷயம்தான். நீ செஞ்ச தவறுகளை நினைச்சு பயப்படாதே. நீ தவறு செய்யும் போதுதானே எது தவறு என்பதும் எது நல்லது என்பதும் உனக்கே புரிய வரும். தப்பு செய்யாம மனுஷன் எதையும் சரியா கத்துக்க முடியாது. நீ செய்த தவறான விஷயங்களிலிருந்து இப்போது நல்ல விஷயங்களை புரிந்து கொண்டாய்தானே, அது போதும். உனக்கான வாழ்க்கைக்கான மிகப்பெரிய வெற்றிகளையும் உனக்கான அனுபவங்களையும் நான் மிகப்பெரிய அளவுல அழகானதா உன் கைகளில் கொடுத்துருவேன். அவ்வப்போது உன் உடம்புக்கும் மனசுக்கும் கொஞ்சம் ஓய்வு கொடு. இந்த வாழ்க்கைங்கிறது ஒரு மிகப்பெரிய ஓட்டப்பந்தயம். இந்த ஓட்டப்பந்தயத்துல ரொம்ப காலம் நீ நிம்மதியா சந்தோஷமா ஆரோக்கியமா வாழணும்னா எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு எதிர்கொண்டு சமாளித்து கடந்து வர பழகு. மனசுல எந்த சந்தேகமும் இல்லாம இந்த murugan ஐ நீ முழுமையாக நம்பும்போது நடப்பவை அனைத்தையும் நல்லபடியாக நான் நடத்தி முடிப்பேன். முதல்ல கவலையை விடு. மருந்து கசப்பா இருந்தாலும் ஒரு தாய் தன் குழந்தையின் நலனுக்காக தானே அதை கொடுப்பாங்க. அதே போலதான் இந்த அப்பன் murugan உம் உன் நன்மைக்காகவே சில விஷயங்களை உன் வாழ்க்கையில நடத்திக்கிட்டு இருக்கேன். நீயும் என்ன நடந்தாலும் நல்லதுக்கேன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை அழகாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையோட இரு. நான் உன் வாழ்க்கையில உன் கூடவே இருந்து உனக்கான நல்ல விஷயங்களையெல்லாம் நடத்தி முடிச்சு உன்னை ஆசீர்வதிப்பேன் என் செல்வமே.